யாழ்ப்பாணத்தில் இயங்கும் ஆயுத குழுக்களில் ஒன்றான ஆவா குழுவுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் டிஐடி என அழைக்கப்படும் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரினால் இதுவரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து சென்றுள்ள விசேட பயங்கரவாத தடுப்பு பிரிவினரே இந்த கைதுகளை மேற்கொண்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் பொறியியல் பிரிவில் கடமையாற்றும் தமிழ் சிப்பாய் ஒருவரும் அடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினரான இருபத்தி ஒன்பது வயதுடைய ஆண்டனி தாசியஸ் அரவிந்தன் என்பவரும் ஆவா குழு உறுப்பினர் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் பண்டை தெருப்பு சில்லாலை பிரதேசத்தைச் சேர்ந்த அரவிந்தன் என்ற இளைஞர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கந்தர்மட அலுவலகத்தில் வைத்தே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கொழும்பிலிருந்து சென்றுள்ள பயங்கரவாத தடுப்பு போலீசாரினால் யாழ்ப்பாணத்தில் கடந்த ஒரு வார காலமாக நடத்தி வரும் விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது வாள்வெட்டு உட்பட பல்வேறு சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வரும் ஆவா குழுவுடன் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படுபவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இதற்கமைய கடந்த சனிக்கிழமை இரவு யாழ்ப்பாணத்திலுள்ள பிரபல விடுதி ஒன்றில் பணிபுரிந்து வந்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இந்த இளைஞரிடமிருந்து பெறப்பட்ட தகவலுக்கு அமைய கொக்குவில் கங்காதரம் பிருந்தாபன், திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த சிவலிங்கம் கமல்நாத் ஆகிய இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்ட மூவரில் இருவரை கைது செய்யும் போது பயங்கரவாத தடுப்பு போலீசார் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டதுடன் அவர்கள் கைது செய்தமைக்கான ஆவணத்தையும் குடும்பத்தினருக்கு வழங்கியுள்ளனர். எனினும் ஒருவருக்கு கைது செய்தமைக்கான சான்று பத்திரம் வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆவா குழுவுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்தமை தொடர்பில் இன்று காலை தமக்கு பத்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் IBC Tamil செய்திகளுக்கு தெரிவித்தார். இதேவேளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை டிஐடி நடத்திய தேடுதல் வேட்டையில் ஆவா குழுவுடன் தொடர்புடையவர்கள் என மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நேற்று முன்தினம் அதிகாலை மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய ஆவா குழுவினர் என்ற சந்தேகத்தின் பேரில் டிஐடியினரால் இதுவரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக யாழ்ப்பாண தகவல்கள் தெரிவிக்கின்றன.